அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம்.
கார்த்திகை மாத பலன்கள்.
மேசம்.
எதிலும் துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8இல் பெற்று சஞ்சரிப்பதால் எதிலும் கவனம் தேவை. பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. பொருளாதார நிலையில் திடீர் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். பயணங்களில் கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். தாயால் அனுகூலம் உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமையும். 5இல் கேது இருப்பதால் குழந்தைகளின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகளின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களுடன் மனம் விட்டு பேசி அறிவுரை கூறுங்கள். சுக்கிரன் 7இல் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் கைகூடும். மற்றவர்கள் பிரச்சனையில் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். தந்தையால் அனுகூலம் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலும் உறவினர்கள் நண்பர்கள் விஷயத்திலும் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது.
சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 20, 21, 22.
பரிகாரம்: சிறுவாபுரி முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.
நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.